இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, ஜூன் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2025 வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் அப்படின்றது கிட்டத்தட்ட அதாவது தனுசு ராசிக்காரங்களுக்கு சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு பாதகமெல்லாம் கிடையாதுங்க, சாதகமாக தான் இருக்குது. இதுதான் உங்களுடைய வளர்ச்சிக்கு கண்டிப்பாக ஒரு காரணமாக இருக்க போகுது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் காரணம்ன்றது இன்னைக்கு தனுசு ராசிக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான். நவகிரகத்திலேயே சுபகிரகம் யாருன்னா குரு பகவான் தான். அதுக்கு தான் என்ன சொல்லுவாங்க, குரு பார்த்தா கோடி புண்ணியம், குரு பார்த்தா கோடி நன்மை, குரு கொடுப்பார் எவர் தடுப்பார். பொதுவாக பார்த்தீங்கன்னா குரு பகவான்ன்றவர் மற்றவங்க எல்லாத்துக்குமே எப்பயுமே நல்லதை பண்றவர், தன்னோட ராசிக்கு மட்டும் அவர் கெட்டதை பண்ண போறாரா? இல்லை. அப்ப தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னா குரு பகவான் தான். ஆனா அந்த குரு பகவான் அதாவது போன மே மாசம் 14ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் வந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு வந்து பயிற்சியானார். இது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப மிதுன ராசிக்கு போன குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் கிட்ட வந்து பாத்தீங்கன்னா இருக்கும் வீட்டுக்கும் அவர் நல்லதை பண்ணுவார், பார்க்கிற வீட்டுக்கும் பலன் கொடுப்பார். அப்ப எந்தெந்த வீட்டை பார்க்கறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 5, 7, 9. அப்ப வந்து மிதுன ராசியிலிருந்து அஞ்சாவது ராசி எந்த ராசி பார்க்கிறாரு? துலா ராசி பார்க்கிறாரு. ஏழாவது ராசியை பார்த்தீங்கன்னா உங்க ராசி தான் பார்க்கிறாரு, தன் சொந்த வீட்டையே பார்க்கிறாரு. ஒன்பதாவதா பார்த்தீங்கன்னா கும்ப ராசி பார்க்கிறாரு. ஒரு மனிதனுக்கு பொதுவா நம்ம என்ன சொல்றோம்னா, அதாவது ஏழாம் இடம் நல்லா இருக்கணும், அப்பதான் கல்யாணம் பண்ண முடியும். பொதுவா தனுசு ராசிக்காரங்களுக்கு நிறைய வரன் பார்த்துருப்பீங்க. அதாவது இந்த வருஷமாவது கல்யாணம் ஆயிராதா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரக பயிற்சி ஆகும்போது நமக்கு நல்லது நடந்துராதா, இல்லை இந்த உடைய மாசமாவது நமக்கு நல்ல பலன்களை கொடுத்துறாதா, இந்த மாதிரி கேள்விகள் நிறைய இருக்கும். ஏன்னா குரு பகவான் பொறுத்த வரைக்கும் யாருன்னா யோசிக்கிற திறன் கொடுத்துக்கிட்டே இருப்பார். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா குரு, ஏன்னா நமக்கு வந்து பழமொழி சொல்லுவாங்க, எப்போ உன் ராசி குருவுடைய ராசி, நீ எல்லாம் சூப்பராக இருக்கணும், ஏன் இப்படி இருக்கிறேன்னு கேட்பாங்க. அப்போ உங்க ஜாதகம் நல்லா இருக்கணும் இல்லை? ஒரு மனிதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை விட 4 விஷயம் நல்லா இருக்கணும். ஒன்று, திசா புத்தி நல்லா இருக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா அதாவது சனி எதுவும் பிடிக்காம இருக்கணும்.
மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா தோஷங்கள் இல்லாமல் இருக்கணும். நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா சுத்தி மனுஷாக்கள் வகையில எந்த சதி சத்துருக்கள் இல்லாமல் இருக்கணும். இது நாலு இல்லைன்னா நம்ம வாழ்ற வாழ்க்கை சூப்பராக இருக்கும். சரிங்களா? மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குரு பகவான் மிதுன ராசிக்கு வந்து உங்க ராசியை தான் பார்க்குறாரு 7ஆம் இடமா. அதனால பார்த்தீங்கன்னா 2026 6வது மாசம் 3ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் உங்களை கலஸ்தரஸ்தானமாக தான் பார்ப்பார். அப்படி பார்க்கறதுனால திருமணம் வரன் பார்க்குறவங்களுக்கு திருமண யோகம் உண்டு. ரெண்டாவது குழந்தை பாக்கியம் இல்லாம புத்திர பாக்கியம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு புத்திர செல்வம் உண்டு. அதே சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிச்ச படிப்புக்கு உண்டான வேலை இல்லை, உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை, மொத்தத்துல வந்து நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, வாழ்க்கையில போராடிட்டு இருக்கிறேங்க. மண்ணை தொட்டா நஷ்டம், மனையை தொட்டா நஷ்டம், பொண்ணை தொட்டா நஷ்டம், பொருளை தொட்டா நஷ்டம், எங்க போனாலும் எனக்கு நஷ்டமா தான் இருக்குது. என் நேரம் என்னமோ மற்றவங்க நல்லா இருக்கிறாங்க, எனக்கு நல்லா இல்லை அப்படின்னு புலம்பக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு 100% பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாதம், ஏன்னா இந்த 3 கிரக பயிற்சியும் பாருங்களே ஆல்ரெடி உங்களுக்கு சூப்பரா இருக்குது. 3 கிரக பயிற்சியுமே உங்களுக்கு சூப்பரா இருக்குது. இது போக இந்த மாதம் உங்களுக்கு அதை விட உங்களுக்கு நல்லா இருக்குது. எந்த அடிப்படையில் சொல்றேன் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் இப்ப 7ஆம் இடத்துல இருக்கிறார். அப்ப குரு வந்து உங்களுக்கு மாங்கலி ஸ்தானத்தில் இருக்கிறார், கலஸ்தர ஸ்தானத்தில் இருக்கிறார். அப்ப திருமண யோகம் உங்களுக்கு நல்லா இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்க்கும்போது இன்னைக்கு சனி பகவான் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு இப்ப எங்க இருக்கிறாரு? 4ஆம் இடத்துல இருக்கிறார். சனி பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா, அதாவது 4ஆம் இடம்னா மாதுரஸ்தானம், அம்மாவோட வீட்டில் இருக்கிறார். அப்ப தாய்க்கு உடல் உபாதைகள் சரியாகும், வேலை செய்யற மாதிரி இருந்தா வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும், வேலைக்கு போயிட்டு இருந்தா கண்டிப்பா சம்பள உயர்வு, ப்ரமோஷன்ல கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அப்போ உங்களுக்கு சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி இப்ப நடந்துகிட்டு இருந்தா கூட, ஆனா சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா 100% உங்க ராசி 10ஆம் இடமா பாக்குறாரு. ஒரு விஷயத்தை மட்டும் முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. குரு பார்வை அப்படின்னா 5, 7, 9. அப்போ உங்க ராசி குரு 7ஆம் இடமா பாக்குறாரு, மாங்கல்ய ஸ்தானத்தை பாக்குறாரு. சனி பார்வைன்னு பாத்தீங்கன்னா 3, 7, 10. அப்ப சனி வந்து மீன ராசியிலிருந்து குருவுடைய வீட்டிலிருந்து குருவையே பார்க்கிறார். குரு வீட்டை இன்னொரு வீட்டை பார்க்கிறார், உங்க ராசி பார்க்கிறார். அப்ப சனி பகவான் 10ஆம் இடமா தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி சனி பகவான் தன்னுடைய வீட்டை பார்க்கறதுனால நிச்சயமா உங்களுக்கு தொழில் ரீதியா மாற்றங்கள் கிடைக்கும். கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு பண வரவு கிடைக்கும், தொழில் மாற்றம் நடக்கும். தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்ப தொழில் ஆரம்பிக்கலாம். குடுக்கல் வாங்கல் வந்து வளர்ச்சி ஏற்படுத்தணும், நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்ப தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும். இது இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப தைரிய கேதுவா வராரு. ராகு கேதுவுடைய பார்வை பார்த்தீங்க அப்படின்னா 3, 7, 11. அப்போ உங்களுக்கு மீன ராசியிலிருந்து ராகு பகவான் கும்ப ராசிக்கு வரும்போது 3ஆம் இடமா உங்க ராசி தான் பார்க்கிறாரு.
ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. அதாவது 3 கிரகங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியை பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசி மட்டும்தான், வேற எந்த வீட்டையுமே பார்க்கல. 12 கட்டத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ராசியை 3 கிரகங்கள் பார்க்கறது யாருடைய வீடுனா உங்க ராசி மட்டும்தான். இதுல முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் 10ஆம் இடமா பார்க்கிறாரு, குரு பகவான் 7ஆம் இடமா பார்க்கிறாரு, ராகு பகவான் 3ஆம் இடமா பார்க்கிறாரு. இந்த 3 பார்வையும் உங்க ராசி மேல படுறதுனால கண்டிப்பா உங்களுக்கு வந்து சுப காரியங்கள் நடக்கும், தொழில் ரீதியா மாற்றங்கள் கிடைக்கும், பண வரவு கிடைக்கும். வீடு மண்ணு மன இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம் நினைச்சு வாங்க முடியாம கஷ்டப்பட்டவங்களுக்கு பூமி மண்மனை வாங்குற வாய்ப்பு கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. சரிங்களா? இது இல்லாம பாத்தீங்கன்னா உங்களுக்கு 100% பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு பார்வை 7ஆம் இடம் பார்த்து, அதாவது சனி பார்வைன்றது 10ஆம் இடமா பார்த்து, ராகு பகவான் 3ஆம் இடமா பார்க்கறதுனால விருச்சக ராசிக்காரி தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வந்து நீங்க அடுத்த கட்டத்துக்கு அப்டேட் ஆகணும் அப்படின்னா உங்க ஜாதகத்துல 3 விஷயம் நல்லா இருக்கணும். ஒன்னு திசா புத்தி நல்லா இருக்கணும், ரெண்டாவது கிரக பலன் நல்லா இருக்கணும், மூணாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சுத்தி மனுஷாக்கள் வகையில குறைபாடு இல்லாம இருக்கணும். இது 3 மட்டும் உங்க ஜாதகம் நல்லா இருந்துருச்சுன்னா கண்டிப்பா சொல்றேன், உங்களுக்கு வந்து சனி பயிற்சி 2027, அதாவது குரு பயிற்சி 2026, ராகேது பயிற்சி 2026 டிசம்பர் வரைக்கும் கிட்டத்தட்ட இது வந்து மூணுமே உங்களுக்கு ஃபேவரா இருக்குங்க. சரிங்களா? மண்மனை வாங்குற யோகம், வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குற யோகம், அத்தியாவசிய பொருட்கள் வாங்குற யோகம், அதாவது பிள்ளைங்களுடைய படிப்பு, ஹெல்த்து, கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட இதுல இருந்து நீங்க வெளியில வந்துடலாம். இதுக்கு காரணம் உங்க சுய ஜாதகம் நல்லா இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு பொது பலன் நல்லா இருக்குது. பொது பலன்னா குழந்தைங்களிலிருந்து வயசான வரைக்கும், ஆணிலிருந்து பெண் வரைக்கும் எல்லாத்துக்குமே ஒண்ணுதான். சரிங்களா? ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த தனுசு ராசிக்கு 3 நட்சத்திரங்களும் சொல்றோம், 9 பாதங்கள் சொல்றோம். இப்ப 3 நட்சத்திரம் அப்படின்னா கேது பகவானுடைய நட்சத்திரமான மூல நட்சத்திரம் இன்னைக்கு கிட்டத்தட்ட 4 பாதம். அடுத்தது சுக்குரு பகவானோட நட்சத்திரமான பூராட நட்சத்திரம் 4 பாதம், சூரிய பகவானோட நட்சத்திரமான இன்னைக்கு உத்திராட நட்சத்திரம் 1 பாதம். இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்கள் அடங்கிய ராசி தான் இந்த தனுசு ராசி. அப்ப இந்த தனுசு ராசிக்கு அருமையான யோகத்தை கொடுத்திருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும், ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே வயசு கிடையாதுல்ல. அப்படி பார்த்தா எனக்கு தனுசு ராசி உங்களுக்கு தனுசு ராசி அப்படின்னா நம்ம 2 பேருக்கும் ஈக்குவல் வயசு கிடையாது. உங்களோட வயசு வேற, என் வயசு வேற. எனக்கு ஒரு திசை நடக்கும், உங்களுக்கு ஒரு திசை நடக்கும். அதனால உங்க ஜாதகம் நல்லா இருக்குதா முதல்ல அது மட்டும் பாருங்க. கண்டிப்பா உங்க லைஃப் நல்லா இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.